Hello friends, mister VOT Tamil. இன்றைக்கி நம்ம கொல்லிமலையில் இருக்கக்கூடிய நிறைய மர்மமான விஷயங்களை பார்த்துருக்கோங்க. அதுலேயும் எல்லோராலையும் ரொம்பவும் அதிசயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குங்க. அதாவது கொல்லிமலையில் மாசி குன்று அப்படின்ற ஒரு இடத்துல மாசி பெரியண்ண சாமியோட கோயில் ஒன்று இருக்குங்க. அனைத்து விதமான மாந்திரிக விஷயங்களுக்கும் சரி, அந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக கிளம்பி வர ஒரு இடம்னா இது இந்த மாசி பெரியண்ண சாமி கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு போகிற பாதையில் தான் நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இதோ தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை உச்சியில் தான் மாசி பெரியண்ண சாமி இருக்கார். போகிற வழி பார்த்தீங்கன்னா முழுவதுமே ஒற்றையடி பாதையாக தான் இருக்கும். நிறைய இடங்களில் இது மாதிரியான ஆசாமிகளையும் பார்க்க முடியுங்க. போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றையடி பாதையில் மிகவும் கவனமாக நம்ம போக வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த வழியில் தான் அங்கே மழை பெஞ்சதுன்னா தண்ணீர் இறங்கி வரும். அந்த தண்ணி வரக்கூடிய வழியை பின்பற்றி தான் மாசி பெரியண்ண சாமி கோயிலுக்கு போக முடியும். ஏன்னா மலைக்கு நேரடியான பாதைகள் எதுவுமே கிடையாது. இது மாதிரி கரடு முரடான ஒரு பாதையில் பயணிக்கிறதே நமக்கு ஒரு திகிலான ஒரு அனுபவத்தை தரும். நீங்கள் கோயிலுக்கு போகும்போது தனியாக போயிடாதீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கூட போக வேண்டாம். போனால் ஒரு 4-5 பேர் ஒரு குழுவாக போகிறது தான் ரொம்பவும் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா அந்த இடங்களில் ஆள் நடமாட்டம் அவ்வளவா இல்லை. அதுவே விழா திருவிழா காலங்களில் ஆடி மாதத்தில் இந்த இடம் முழுவதும் மக்கள் நடமாட்டம் நிறைய இருக்கும். இது மாதிரி அந்த ஆடி மாதத்தை தவிர்த்து மற்ற நாட்களில் இங்கே அவ்வளவா மக்கள் நடமாட்டம் இல்லை. எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம். மிருகங்களோட நடமாட்டம் சில நேரங்களில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ போகிறவங்க தனியாக போகாதீங்க. மிருகங்களை கூட சமாளிச்சிடலாம். சில மனித மிருகங்கள் கூட இங்கே நடமாடிச்சுன்னா நம்மளால் சமாளிக்க முடியாதுங்க. ஸோ எந்த தான் ஒரு இதுவாக இருந்தாலும், என்ன தான் ஒரு சாமி கோயிலாக இருந்தாலும் சரி, நம்முடைய பாதுகாப்பு நமக்கு ரொம்பவும் முக்கியம். அதனால் இந்த இடங்களுக்கு போகும்பொழுது ஒரு குழுவாக போகிறது தான் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் மாசி பாறை அப்படின்வாங்க. இந்த பாறைக்கு மேலே தான் மாசி பெரியண்ண சாமியோட கோயில் இருக்குது. ஏற்றத்திலேயே, இந்த மலை ஏற்றத்திலேயே ரொம்பவும் கஷ்டமான ஒரு பகுதி இந்த பாறையில் ஏறுறது தாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவும் செங்குத்தான ஒரு பாறை மாதிரி தெரியும். ஏறும் பொழுது ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. மூச்சு பயங்கரமாக வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. நின்று நின்று தான் போக ஆரம்பித்தோம். கீழே இருந்து மேலே வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு சருவலான ஒரு மலைப்பாதை. இந்த பாறைக்கு மேலே ஏறிட்டால் நம்ம மாசி பெரியண்ண சாமியை பார்த்துடலாம். சுற்றிலும் ரொம்பவும் இயற்கையில் சூழ ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் ஏறும்போது தான் அதோட கஷ்டமே தெரியுது.
வயதானவர்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வர வேண்டாம். ஏன்னா ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஏதாவது பிரச்சனைனா கூட கீழே கூட்டிகிட்டு வர்றதும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வழி பாதை எதுவும் கிடையாதுல்ல. சாலை அமைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய மக்கள் இங்கே வருவாங்க. ஆனால் இதுக்கு சரியான பாதை சாலை எதுவும் கிடையாது. ஒற்றையடி பாதை தான் இதுக்கு பாதையாக அமைஞ்சிருக்கு. பாருங்களேன், எவ்வளோ ஒரு டீப்பான ஒரு இதாக இருக்குது. அதோ அந்த மேட்டுக்கு கீழே இருந்து அப்படியே சருவலாக போக ஆரம்பிச்சிடும். அதை மீறி அது மேலே இருந்து தான் ஏறி நடந்து வரணும். இங்கேருந்து பார்க்குறதுக்கே ரொம்பவும் பயமாக இருக்குது. இந்த மாசிப்பாறையை அடைஞ்சிட்டா அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் தூரத்தில் தான் மாசி பெரியண்ண சாமியோட கோயில் இருக்குங்க. இந்த மலை பயணம் ரொம்பவும் திகில் நிறைஞ்சதாக இருக்குது. போகும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மலை உச்சியை அடைஞ்ச உடனே அங்கே பார்க்கக்கூடிய காட்சிகள் தான் எங்களுக்கு ரொம்பவும் அபூர்வமான ஒரு விஷயமா இருந்தது. மலை வாயிலேயே தோரணம் கட்டி வரவேற்கிறதும் கற்குவியல்களுமா நிறைய இருந்தது. அங்கே ஒரு இடத்துல இருந்து பார்த்தா வேல்களில் வந்து பார்த்திங்கன்னா உயிரோட கோழிகளை குத்தி அப்படியே வச்சுருந்தாங்க. இது எதற்காக இது மாதிரி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி, கோயில்கிட்ட போயிட்டு கோயிலில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே உயிரோட கோழிகளை குத்தி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு பயமாகவும் ஒரே படபடப்பாகவும் இருந்ததுங்க. ஏன்னா அத்தனை கோழிகளை உயிரோடு அந்த வேல்களில் குத்தி வச்சுருக்காங்க. இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள, இதுதாங்க மாசி பெரியண்ண சாமியோட கோயில். இந்த கோயில் வாசல்லையே பார்த்தீங்கன்னா நிறைய மணிகளை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் எல்லாமே அவங்க வேண்டுதல்கள் நிறைவேறினதுக்காக பொதுமக்கள் பக்தர்கள் கட்டின மணிகளாக தாங்க இருக்குது. மலை உச்சியில் மிகவும் சூப்பரான ஒரு வியூவில் பார்த்தீங்கன்னா மாசி பெரியண்ண சாமி கோயில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே வரவங்க எப்படிப்பட்ட ஒரு மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாசி பெரியண்ண சாமி கிட்ட வழிபட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்யுங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தில் ஏதாவது யாராவது செய்வினை, பில்லி, சூனியம் அது மாதிரி விஷயங்கள் வச்சிருந்து அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு எங்களை பிடிச்ச அந்த பில்லி சூனியங்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய வேல்களில் வந்து கோழிகளை உயிரோடு குத்தி வைக்கிறாங்க. இந்த வழக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்களாக இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மாதிரி அவங்க செஞ்சு வச்சாங்கன்னா அவங்கள பிடிச்ச பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள்லாம் அவங்கள விட்டு விலகிடும் அப்படின்ற மாதிரி இங்கே நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச கண் திருஷ்டியும் விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு இடத்துல போட்டேன், அது எல்லாத்தையும் விரட்டி கடிக்க வருது.
கொல்லிமலையில் நிறைய அமானுஷ்யங்கள் நிறைந்த பகுதிகள் இருந்தாலும் அந்த பகுதிகளுக்கெல்லாம் மிகவும் முக்கிய பகுதியாக திகழ்கிறது இந்த மாசி பெரியண்ணசாமி கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து வந்து வழிபட்டுட்டு போங்க. கொல்லிமலை பயணத்திலேயே மிகவும் மன திருப்தியாக அமைஞ்சதும் இந்த ஒரு பயணம்தாங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மேடை ஏறி மலையை ஏறி உள்ளே வந்து சாமியோட தரிசனம் பண்ணிட்டு வெளில வரும்போது ஒரு மன திருப்தி கிடைக்கிது பார்த்தீங்களா? அந்த திருப்தி கண்டிப்பாக வந்து கொல்லி பயணத்தில் ஒரு முழு ஒரு சாமி வீதி உலா வர்றதுக்கான குதிரை வாகனமும் அங்கே தாங்க இருக்குது. சுமார் 800 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் பார்த்திங்கன்னா வெறும் கூரையால் தான், அதாவது வெறும் புல்லால் தாங்க போற்றப்பட்டு ஒரு சிறு குடிசையாக தாங்க காட்சி அளிக்குது. மாசி பெரியண்ணசாமி கோயிலை சுற்றி வரும் பொழுது பார்த்தீங்கன்னாலே மலை உச்சியில் இருந்து அந்த வியூவை பார்க்கும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குது. 800 வருஷங்கள் பழமையான இடம்னும் போது தான் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இடத்துல நம்ம நின்று சாமி தரிசனம் செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்பொழுது நம்மளை அறியாமல் உடம்பெல்லாம் சிலிர்க்க ஆரம்பிக்குது. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மட்டும்தான் இந்த சாமியை தங்களோட குலதெய்வமாக நினச்சி வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது நிறைய நபர்கள் தங்களோட குடும்ப கஷ்டங்களை தீர்க்கவும் தங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்வினைகள், பில்லி சூனியம் இது மாதிரியான விஷயங்கள்லேருந்து தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் இந்த மாசி பெரியண்ணசாமி கோயிலை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொல்லிமலையில் வரக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த மாசி பெரியண்ணசாமி கோயில் வழிபாடு ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஏன்னா அவர்களோட குடும்ப பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியதில் முதல் பங்கு இந்த மாசி பெரியண்ணசாமிக்கு இருக்குது. குலதெய்வமாக மட்டும் பார்க்குறவங்க குலதெய்வமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி தங்களோட பிரச்சனைகளை தீர்க்கணும்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்துக்கு மேலே வந்து இந்த கடவுளை பார்த்து வணங்கிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது இது மாதிரியான பிரச்சனைகளோ உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தால் ஒரே ஒரு தடவையாவது இந்த மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நீங்கள் மலையேறும் பொழுது பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இந்த சாமியை கண்ட உடனே உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா எனக்கு அது மாதிரி ஒரு மனநிறைவு ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு நிறைவுனால தான் சொல்கிறேன். ஏன்னா மலை ஏறும் பொழுது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. கோயிலுக்குள்ளே வந்து சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வெளியில் வந்து உட்காரும் பொழுது என்னோடய கை கால் வலிகள் எல்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துங்க. அது எதனால் வந்ததுன்னு தெரியல. எனக்கு முழு திருப்தி அடைஞ்சேன். இந்த சாமி தரிசனத்தில் ரொம்பவும் முழு நம்பிக்கையோடு வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் நீங்குச்சுன்னா அவங்க செய்யக்கூடிய அதே வழிமுறையில் நீங்களும் பின்பற்றி கடவுளுக்கு நேர்த்தி கடனை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மற்றொரு வீடியோவில் இன்னும் சிறந்த ஒரு கோயிலோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றிங்க. மறக்காமல் இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இந்த கோயிலோட அருளை கண்டிப்பாக இதோட பயனையும் நீங்கள் பெற்றுடுங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது, கோயிலை சுற்றி நிறைய இடங்களில் வந்து அந்த வேல்களில் கோழிகளை குத்தி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்றதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் உங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய இடமா மாசி பெரியண்ணசாமி கோயில் அமையும் அப்படின்ட்டு நம்பி வாங்க. வந்து சாமியை கும்பிட்டுட்டு போங்க. உங்களுக்கு மலையேற்றத்தில் ஆர்வம் இருந்தால் மட்டும் வாங்க. உடல்நிலை சரியில்லை, என்னால் மலை ஏற முடியாது, கஷ்டமாக இருக்குது, அதனால் ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வராதிங்க. ஏன்னா மலையேற்றம் மிகவும் அபாயகரமானதாக இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த மேடு ஏறும் பொழுது அவ்வளோ வேகமாக மூச்சு வாங்குதுங்க. விளையாட்டுக்கு கிளம்பி வந்துட்டு அது வினையாயிடக்கூடாதுல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். முடியாதவங்க தயவு செஞ்சு வேண்டாம், இந்த ஒரு விபரீத விளையாட்டை எடுக்க வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாரு. நம்மளோட உடல்நிலை சரியில்லைன்ற நேரத்தில் நம்ம கண்டிப்பாக இது மாதிரியான மலையேற்ற பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது. ஏன்னா போன 2 வாரங்களுக்கு முன்னால் தான் சில மலையேற்றங்களில் நிறைய மரணங்கள் நிகழ்ந்ததாக தகவல்கள் வெளியாகிட்டுருக்கு. அதனால் இந்த மலையேற்றத்தில் உங்களோட முழு உடல் தகுதி இருந்தால் மட்டும் ஏறி வந்து சாமியை தரிசனம் செய்யுங்க. மற்றபடி விளையாட்டுக்காக யாரும் செய்யாதீங்க. ரொம்பவும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.